இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, நாங்கள் இன்று பொது காலத்தின் முதலாவது வாரத்தின் சனிக்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், நோய் அற்றவர்க்கு அல்ல நோயுற்றவர்க்கே மருத்துவர் தேவை, நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன். ஆண்டவருடைய இந்த வார்த்தைகளின் மூலமாக நாங்கள் எல்லோருமே உடல் நோய்களாலும் உள்ளத்து நோய்களாலும் பாவ நோய்களாலும் பீடிக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். இந்த நிலையிலே பாவ நோயிலிருந்து எங்களை மீட்டெடுத்து தூய்மையான வாழ்வுக்குள் எங்களை வழிநடத்தி செல்லும் மருத்துவர் கிறிஸ்துவாக இருக்கின்றார். எங்களுடைய உடல் நோய்களாக இருந்தாலும் உள்ளத்து நோய்களாக இருந்தாலும் அவற்றிற்கு மருத்துவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே. இதைத்தான் இந்த நற்செய்தியின் மூலமாக நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் ஏதோ ஒரு வகையிலே அலக்களிக்கப்பட்டவர்களாக, புறக்கணிக்கப்பட்டவர்களாக, ஒதுக்கப்பட்டவர்களாக, ஒடுக்கப்பட்டவர்களாக, ஏன் வாழ்விழந்தவர்களாகவும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையிலே மருத்துவராகிய கிறிஸ்து எங்களை உற்று நோக்குகின்றார், எங்களை தொடுகின்றார், தன்னுடைய கரங்களை கொடுத்து எங்களை எழுப்பி விடுகின்றார். அன்பு மகளே, அன்பு மகனே, நீ பாவ நோயிலே இருக்கிறாய், நான் உன்னை குணமாக்க தயாராக இருக்கின்றேன். நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து பாவ நோயிலிருந்து எங்களை விடுவித்து தூய்மையான வாழ்வுக்குள் அழைத்து செல்லுகின்ற மருத்துவராகிய கிறிஸ்துவை நான் உற்று நோக்க வேண்டும். எப்பொழுதெல்லாம் நான் பாவ வாழ்க்கைக்குள், பாவ நோய்க்குள் நான் பீடிக்கப்படுகின்றேனோ, பாவ நோயினால் நான் பீடிக்கப்பட்டவனாக பீடிக்கப்பட்டவளாக அல்லல் படுகின்றேனோ, அந்த நேரம் நல்ல பாவ சங்கீர்த்தனத்தின் மூலம் எங்களுக்கு தூய்மையான வாழ்வை கொடுக்க ஆண்டவர் திடம் கொள்ளுகின்றார். பாவ நோய்க்கு விடுதலை கொடுக்க, பாவ நோயிலிருந்து எங்களை மீட்டெடுக்க மருத்துவராகிய கிறிஸ்து தயாராக இருக்கின்றார் என்பதை எங்களுக்கு நினைவுறுத்துகின்றார். ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய உடல் நோய்களிலிருந்தும் உள்ளத்து நோய்களிலிருந்தும் பாவ நோய்களிலும் இருந்து விடுதலை பெற உண்மையான அசையாத உறுதியான விசுவாசத்தோடு இறை அன்போடு ஆண்டவரிடம் சென்று நாங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ள, உடல் நோய்களுக்கும் உள்ளத்து நோய்களுக்கும் விடுதலையை கொடுக்க ஆண்டவரை நோக்கி நாங்கள் பயணமாகுவோம். அன்னை மேரி மூலமாக மருத்துவராகிய கிறிஸ்துவிடம் சென்று நாங்கள் ஒவ்வொருவரும் திடத்தை பெற்றுக்கொள்ளவும், மன உறுதியை பெற்றுக்கொள்ளவும், தூய்மையான உள்ளத்தை பெற்றுக்கொள்ளவும், உடல் நல சுகத்தை பெற்றுக்கொள்ளவும் நாங்கள் விரைந்து செல்லவோம்.
தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.